Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நடந்து முடிந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் cp radhakrishnan அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். என்னதான் என்டிஏ கூட்டணிக்கு இது ஒரு வெற்றியை கொடுத்திருந்தாலும் கூட இது முழுமையான வெற்றி என்பது கிடையாதுங்க. இந்தியா கூட்டணிக்கு தான் இதுல மிகப்பெரிய ஒரு பலமே கிடைச்சிருக்கு அப்படின்றத நான் சொல்லுவேன். ஏன் இது bjp கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி இல்லைன்னு சொல்றேன்? அது மட்டுமல்ல, இந்த தேர்தலின் போது இந்தியா கூட்டணி எம்பிக்களுடைய ஓட்டுகள் எல்லாம் என்டிஏ கூட்டணிக்கு போயிருக்கிறது அப்படின்னு சொல்லி சில கட்டமைப்புகளை bjp உருவாக்க நினைக்குது. உண்மையிலேயே இந்தியா கூட்டணியுடைய எம்பிக்களுடைய ஓட்டு bjp கூட்டணிக்கு போச்சா, அதனுடைய பின்னணி என்ன? அது மட்டுமல்ல, modi அவர்கள் கட்டி காத்த ஒரு ரகசியத்தை பிரஸ் மீட்லேயே அதிமுகவுடைய எம்பியாக இருக்கக்கூடிய தம்பிதுரை போட்டு உடைச்சிட்டாரு. அந்த ரகசியம் என்ன? இந்த தேர்தல் நடந்து முடிந்து ரிசல்ட் வந்த உடனேயே முன்னாள் துணை குடியரசுத் தலைவராக இருந்த jagdeep dhankhar கிட்ட இருந்து இப்போ துணை குடியரசுத் தலைவராக மாறி இருக்கிற சிபிஆருக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. அந்த கடிதத்தில் அவர் என்ன எழுதியிருக்கிறார் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்முடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் என்பது நேற்றைக்கு நடந்து ரிசல்ட்டும் அன்றைக்கே அறிவிக்கப்பட்டிருக்கு. இது நடந்திருக்கவே கூடாத தேர்தல். modi உடைய சுயநலத்திற்காக தான் முழுக்க முழுக்க இது நடந்திருக்கு அப்படின்றத சென்ற வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா bjp வெற்றியை பெற்றிருந்தாலும் கூட அது மிகப்பெரிய வெற்றி என்பது கிடையாது. சொல்ல போனா அவங்களுக்கு இந்த தமிழிசை சொல்லுவாங்க தெரியுமா, இது தோல்விகரமான வெற்றி, இது வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஏன்னா சிபிஆருக்கு கிடைத்த வாக்கு என்பது மொத்தம் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆனா இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த வாக்குகள் என்பது முந்நூறு. வாக்கு வித்தியாசம் என்பது வெறும் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மட்டும்தான். ஆனா இதற்கு முன்னாடி துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்துச்சுல, அதுல jagdeep dhankhar வாங்கிய ஓட்டு மட்டும் ஐநூத்தி இருபத்தெட்டு ஓட்டு. ஆனா எங்க cp radhakrishnan எவ்வளவு வாங்கியிருக்கிறாரு? வெறுமனே நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு தான். அப்போ இந்தியா கூட்டணி வாங்கிய ஓட்டு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். இப்போ இந்தியா கூட்டணி வாங்கிய ஓட்டு முந்நூறு. அப்போ வாக்கு வித்தியாசம் என்பது முன்னூத்தி நாற்பத்தாறு வாக்கு வித்தியாசத்துல தங்கர் ஜெயிச்சாரு. ஆனா இப்போ வாக்கு வித்தியாசம் என்பது வெறும் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மட்டும்தான். அதாவது இதுவரைக்கும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்ததுல கடைசி வா இடத்துல ஜெயிச்ச ஒரு வாக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அதற்கு முந்தி தான் இவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் அப்ப நூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றாங்க. இப்ப இவர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்றப்போ கடைசி இடத்துக்கு ஒரு இடத்துக்கு மேல மட்டும்தான் இந்த வெற்றி என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கே தவிர bjpக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடையாது. மாறாக இந்தியா கூட்டணிக்கு ஏன் இது பலம்னு சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த எம்பிக்களுடைய ஆதரவு என்பது வெறும் இருபத்தாறு பர்சன்டேஜ் மட்டும்தான். ஆனா இந்த தேர்தலில் அவங்களுக்கு நாற்பது சதவீத எம்பிக்களுடைய ஆதரவு என்பது கிடைச்சிருக்கு. அப்போ இந்த தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய பலம் என்பது கிடைச்சிருக்கு. வலுவான எதிர்க்கட்சி என்பது இருக்கிறது. சிந்தாமல் சிதறாமல் அவருடைய வாக்கு என்பது அவர்களுக்கு போயிருக்கு அப்படின்றதான் யதார்த்த உண்மைங்க. என்னதான் cp radhakrishnan இந்த தேர்தலில் வெற்றி பெற்றாலும் கூட அது செல்லா காசான ஒரு வெற்றி தான்.
ஏன் நான் இது சொல்றேன் அப்படின்னா, இதற்கு முன்னாடி jagdeep dhankhar மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்ல, அந்த jagdeep dhankarக்கு என்னாச்சு? அவருடைய பதவி நடுராத்திரியில ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. இப்ப அவர் எங்க இருக்கிறார் என்பதை தெரியாத அளவுக்கு அவர் வச்சிருந்தாங்க. ஒரு ஃபேர்வெல் மீட்டிங் கூட நடத்த விடல. அவர் இன்னைக்கு மோடியுடைய எதிரி வீட்டில் தங்கக்கூடிய நிலைமை அவர் வந்திருக்கிறது. அவர் யூனியன் மினிஸ்டருக்கு ஒரு லெட்டர் அனுப்பி எனக்கு டைப் எயிட் பங்களா கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சக்கூடிய நிலைமை இருந்திருக்கிறது. எம்எல்ஏ பென்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி ராஜஸ்தானுடைய சட்டமன்றத்திற்கு கடிதம் அனுப்பி இன்னமும் காத்திருக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது. எதுவுமே அவர் கொடுக்கவே இல்லை, விண்ணப்பம் மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறார். அந்த நிலைமையில்தான் jagdeep dhankarக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ jagdeep dhankarக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதே நிலை தான் இந்த சிபி ராதாகிருஷ்ணனுக்கும் வரும் அப்படின்றதான் யதார்த்த உண்மை. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போவே amit shah அந்த ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாருங்க. என்ன பண்ணியிருக்கிறாரு தெரியுமா amit shah? அதாவது jagdeep dhankhar இருந்த வரைக்கும் துணை குடியரசுத் தலைவருக்கான அந்த பாதுகாப்பு வந்து டெல்லி போலீஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறை என்ன பண்ணியிருக்கிறாரு amit shah, தேர்தலுக்கு ஒரே நாள்ல வந்துட்டு அது சிஆர்பிஎஃப் படை வீரர்களா மாத்திருக்கிறார். அதாவது இஜெட் பிரிவு பாதுகாப்பாக மாத்தி இருக்கிறாரு. இஜெட் பிரிவு பாதுகாப்பு யாருக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய்க்கும் இஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததே அவங்கள கண்காணிக்க தான் அப்படின்றப்போ, இப்ப சிபி ராதாகிருஷ்ணனுமே jagdeep dhankarஐ போல செயல்பட்டு விடக்கூடாது என்பதற்காக, அவரை கண்காணிக்க வேண்டும் என்பதற்காக முதல் நாளே தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு amit shah. அப்போ cp radhakrishnan என்னதான் அவர் தன்னுடைய முடிவை நினைச்சு எடுத்தாலும் கூட, எடுக்க மாட்டாரு, இருந்தாலும் jagdeep dhankarஐ போல திடீர்னு ஒரு எதிர்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட நினைத்தாலும் கூட உடனடியாக இஜெட் பிரிவு பாதுகாப்பு அதை மோப்பம் பிடித்து அதை அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் சொல்வதற்காக தான் இந்த ஏற்பாடை அவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான் அரசியல் கட்சியுடைய விமர்சகர்களுடைய பார்வையாக இருக்கு. சரி, இந்த modi கத்தி காத்த ரகசியத்தை தம்பிதுரை போட்டு உடைச்சாருன்னு சொன்னல, அதை நம்ம பார்த்துடலாம்.
கட்சியினுடைய கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது இல்லை, எந்த கட்சியாக இருக்கட்டும். அந்த இன்னைக்கு வந்து தன்கர் அவர்கள் வந்து பதவி இழந்தார் என எதற்காக காரணம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதுபோல் ஒரு கட்சியில் இருக்கும் பொழுது எவராரும் ஜனநாயக நாட்டிலே அந்த கட்சிக்கு கட்டுப்பட்டு செயல்படுவதுதான் அவர்கள் கடமையாக இருக்க வேண்டும்.
அதாவது jagdeep dhankhar அவர் உடல்நிலை காரணம் காட்டி அவர் ராஜினாமா பண்ணல, கட்சி கட்டுப்பாட்டை மீறினார் என்பதற்காக அவருடைய பதவியை இழந்திருக்கிறார் அப்படின்றது தானங்க தம்பிதுரை சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. அப்போ இவ்வளவு நாட்கள் modi amit shah அவர் உடல்நிலை சரியில்லைங்க, அவருக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கு, அவரை வந்து வழி விட்டுருங்க, நிம்மதியா இருக்க விடுங்க, அவர் வந்து தனியாக இருக்கட்டும், ஓய்வு பெறட்டும், நீங்க இவ்வளவு பெரிய பணியை செஞ்சிருக்கிறீங்க, நாட்டுக்கு மிகப்பெரிய சேவையை பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இத்தனை நாட்கள் jagdeep dhankhar அவர் உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்திற்காக தான் ராஜினாமா பண்ணியிருக்கிறார் என்று சொல்லி வந்த பிரச்சாரத்தை சுக்குநூறா போட்டு உடைச்சிட்டாரு நம்ம தம்பிதுரை.
நான் என்ன கேட்குறேன், வைஸ் பிரசிடென்ட் அப்படின்ற பதவி என்ன கட்சி கட்டுப்பாடா? அதில் கட்சி கட்டுப்பாடு இல்லைன்னா அதை நீக்கிடுவீங்களா? அது ஒரு அரசியலமைப்பு சட்ட பதவி. அரசியலமைப்பு சட்ட பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்க கட்சி ரீதியாக மிரட்டவே கூடாது. அதுதான் அந்த பதவி கொடுக்கக்கூடிய கண்ணியமே. ஆனா இங்க modi அமித்ஷாவும் தன்னுடைய கட்சியுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக மாறிவிட்டார் என்பதற்காகவே அவர் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அவர் நீக்குவார் அப்படின்றது தானங்க இன்னைக்கு தம்பிதுரை சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு. இப்போ பாஜகவை பாஜகவுடைய கூட்டணி கட்சியான அதிமுகவை இங்க அம்பலப்படுத்துதா இல்லையா? sengottaiyan அம்பலப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லி தம்பிதுரை அவர்கள் இங்க modi அமித்ஷா கட்டி காத்த ரகசியத்தை போட்டு உடைச்சிட்டாரா இல்லையா? அப்ப நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய உயர்ந்த பொறுப்பில் இருப்பவரை கூட இவ்வளவு ஈஸியாக தூக்கி எறிவாங்க, அதனாலதான் இவங்களுக்கு பிடிக்காம தான் அந்த பதவி அவரிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது, இவங்களுக்கு பிடிக்காதனாலதான் அவர் இன்ன வரைக்கும் என்ன நிலைமையில் இருக்கிறார் என்பது கூட தெரியவில்லை அப்படின்றத தம்பிதுரை போட்டு உடைக்கிறாரா இல்லையா? ஏன்னா இந்த எலெக்ஷன் நடந்து கொண்டு ரிசல்ட் அறிவிச்ச உடனேயே சிபி ராதாகிருஷ்ணனுக்கு jagdeep dhankhar ஒரு கடிதத்தை அனுப்புவதாக ஒரு செய்தி என்பது வெளியாகுது. கடிதம் என்பது வெளியாகல. அந்த கடிதத்தை அவருடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லை. அல்லது கோடி மீடியாக்கள் அந்த கடிதம் வெளியாயிருக்கா அப்படின்னு இல்லை. எப்படி வந்து அவர் செட்டில் கார்க் விளையாடுகிறார், டேபிள் டென்னிஸ் விளையாடுகிறார், யோகா பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லி பிடிஐ மூலமாக செய்தியை கசிய விட்டார்களோ அதே மூலமாக தான் இப்போ இவர் ஒரு கடிதத்தை சிபி ராதாகிருஷ்ணனுக்கு அனுப்பியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கடிதத்துல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த உயர்ந்த பதவிக்கு நீங்கள் உயர்த்தப்பட்டிருப்பது நம்ம நாட்டுடைய பிரதிநிதிகளுடைய நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. பொது வாழ்வில் நீங்கள் பெற்ற அந்த அனுபவம் என்பது உங்களுடைய தலைமையில விபி அலுவலகம் மரியாதையோடும் மகிமையோடும் செயல்படும் அப்படின்றத நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை சிபி ராதாகிருஷ்ணனுக்கு jagdeep dhankhar எழுதியதாக கோடி மீடியாக்கள்ல இருந்து எல்லா மீடியாக்களும் செய்தியை வெளியிடுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அது எப்படி கடிதமே இல்லாம இந்த கடிதத்தை வெளியிடுறீங்க? அப்ப jagdeep dhankhar இது வாழ்த்து தெரிவிக்கிறார், அவருக்கு எந்த ஒரு மன வருத்தமும் இல்லை அப்படின்றத காரணம் காட்டுவதற்கு தானே சரியாக தேர்தல் நடந்து ரிசல்ட் முடிஞ்ச உடனே இந்த கடிதத்தை நீங்க எக்ஸ்போஸ் பண்றீங்க, வெளியிடுறீங்க. இதே மாதிரி தான் இவர், நான் முன்பே சொன்னேன்ல, வீடு கேட்டு இவர் அப்ளை பண்ணியிருக்கிறார், டைப் எயிட் பங்களா கேட்டு இவர் அப்ளை பண்ணியிருக்கிறார் அப்படின்ற கடிதம் தேர்தல் நடக்கும்போது வருது. காலையில அப்படி ஒரு கடிதம் வருகிறது, மாலையில பார்த்தீங்கன்னா வாழ்த்து கடிதம் வருகிறது. எதுவுமே வந்து வெளிப்படையாக வரல, எல்லாமே செய்தியாக மட்டும் வருது. அப்படின்றப்போ ஜெகதீப் தங்கரை எப்படி ஒரு நிலைமையில் இவங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்ற பாருங்க. சிபி ராதாகிருஷ்ணனுக்கு இதுல ஒரு பாடம் இருக்கு. அதே போல தங்கருடைய நிலைமையை தம்பிதுரை அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு, காட்டி கொடுத்து விட்டார் அப்படின்றதையும் நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? இப்ப sengottaiyan மீது நடவடிக்கை எடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி கட்சியுடைய அந்த ரகசியத்தை வெளியிட்டதற்காக தம்பிதுரை மீது நடவடிக்கை எடுப்பாரா, அல்லது தம்பிதுரை மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய தலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்தியா கூட்டணியுடைய எம்பிக்களுடைய ஓட்டுகள் என்டிஏ கூட்டணிக்கு போயிருக்கு, அதனாலதான் அவங்களுடைய எண்ணிக்கையை விட அதிகமான எண்ணிக்கையை அவங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையை சில மூத்த பத்திரிகையாளரும் சரி, கோடி மீடியாக்களும் சரி, பிஜேபியும் சரி எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே என்ன நடந்துச்சு? பதிவான ஓட்டு மொத்தம் எழுநூத்தி அறுபத்தி ஏழு ஓட்டு. இதுல எண்ணப்பட்ட ஓட்டு, செல்லுற ஓட்டு அப்படின்ற பேர்ல எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு செல்லப்பட்டிருக்கு, எண்ணப்பட்டிருக்கு. பதினஞ்சு ஓட்டு இன்வேலிடு, செல்லாத ஓட்டு அப்படின்னு சொல்லி இதை நீக்கி இருக்கிறாங்க. அப்ப இந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டுல என்டிஏ கூட்டணிக்கு வாங்கின ஓட்டு என்பது நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆனா இந்தியா கூட்டணிக்கு வாங்கின ஓட்டு என்பது முந்நூறு. ஆனா இந்தியா கூட்டணியுடைய ஜெயராம் ரமேஷ் என்ன சொன்னாரு? முன்னூத்தி பதினஞ்சு பேர் ஓட்டு போட்டோம், நூறு சதவீத அட்டண்டன்ஸை நாங்க காட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டாரு. அப்ப முன்னூத்தி பதினஞ்சு ஓட்டு தானே வந்திருக்கணும், ஏன் முந்நூறு ஓட்டு வந்திருக்கு? அப்ப அந்த பதினஞ்சு பேர் அப்படியே என்டிஏ கூட்டணிக்கு போயிருக்கிறாங்க. அதனாலதான் என்டிஏக்கு மொத்தம் இருக்கக்கூடிய எம்பிக்களோட எண்ணிக்கை நானூத்தி இருபத்தி ஏழு தான். ஆனா அவர் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாங்கியிருக்கிறாரு. அப்போ இந்தியா கூட்டணியுடைய அந்த எம்பிக்கள் தான் மாத்தி ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை பிஜேபியும் சில பத்திரிகையாளர்களும் பண்ணுவதை பார்க்க முடியுது. ஆனா இது உண்மை கிடையாது. ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நானூத்தி இருபத்தி ஏழு எம்பிக்கள் தான் அவங்களுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா, ஜெகன்மோகன் ரெட்டி அவர் பதினோரு எம்பிக்கள் வச்சிருக்கிறாரு. அவர் ஏற்கனவே பிஜேபிக்கு ஆதரவுன்ட்டாரு. அப்ப நானூத்தி இருபத்தி ஏழுல பதினோரு எம்பிக்களை கூட்டினா நானூத்தி முப்பத்தெட்டாச்சு. அப்ப நானூத்தி முப்பத்தெட்டுக்கும் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் எவ்வளோ? பதினாலு ஓட்டு தானே. இதுல மற்றவை எம்பிக்கள் அப்படின்ற பேர்லயே ஒன்பது ஓட்டுகள் இருக்கிறாங்க. அதாவது சின்ன சின்ன கட்சிகள், பகுஜன் சமாஜா இருக்கட்டும், இன்னும் பிற சின்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்ந்து பதினாலு ஓட்டுல ஒன்பது ஓட்டுகள் அவங்களுடைய ஓட்டு மட்டுமே இருக்கு. அப்ப அதுவும் என்டிஏ கூட்டணிக்கு போயிருச்சா? இது போக நியமன எம்பிக்களுடைய ஓட்டுகளுமே பிஜேபிக்கு விழுந்ததுனாலதான் இந்த நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ற மார்க்கை அவங்களால தொட முடிஞ்சே தவிர, நானூத்தி இருபத்தேழுல இருந்து நானூத்தி ஐம்பத்தி ரெண்டா மாறினதற்கு காரணமே இந்தியா கூட்டணியுடைய பதினஞ்சு எம்பிக்கள் ஓட்டு போட்டதுனாலதான் அப்படின்ற ஒரு பிரச்சாரம் பண்றாங்க தெரியுமா? அதில் திட்டமிட்ட ஒரு பொய்யான பிரச்சாரம். ஏன் இந்த பிரச்சாரத்தை அவங்க பண்றாங்கன்னா, இந்தியா கூட்டணியில ஒற்றுமை இல்லை, அங்க இருக்கக்கூடிய ஓட்டுகள் எல்லாம் என்டிஏக்கு வந்திருக்கு அப்படின்னாவே bjp கூட்டணிக்கு வர சில கூட்டணி கட்சிகள் தயாராக இருக்கின்றன, அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை bjp பண்ணுது. உண்மையிலேயே பதினஞ்சு ஓட்டு, அந்த இந்தியா கூட்டணியுடைய அந்த பதினஞ்சு ஓட்டு தான் செல்லாத ஓட்டாக மாற்றப்பட்டிருக்கிறதோன்னு சந்தேகம் வருது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையுமே பதினஞ்சு ஓட்டு தான் செல்லாம போச்சு. இந்த முறையும் பதினஞ்சு ஓட்டு செல்லாம போகுதுன்னா அது எப்படி இந்தியா கூட்டணி கட்சியுடைய எம்பிக்களுடைய ஓட்டு மட்டும் செல்லாத ஓட்டாக மாறுகிறது அப்படின்ற கேள்வி இயல்பாகவே வருதா இல்லையா? அப்போ bjp பெற்ற இந்த வெற்றி என்பது ஒரு பெரு வெற்றி கிடையாது, தங்கரை விட குறைந்த வெற்றி தான். அது போக பிஜேபிக்கு ஓட்டு இந்தியா கூட்டணிகள் போட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவும் கிடையாது. தம்பிதுரை எம்பி மோடியுடைய ரகசியத்தை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார். தம்பிதுரை எம்பி தங்கர் எவ்வளவு மோசமாக நடத்தப்பட்டிருக்கிறார், எவ்வளவு செல்லா காசாக மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்றது சிபி ராதாகிருஷ்ணனுக்கும் ஒரு மெசேஜாக போயிருக்கிறது. அவருக்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுப்பதன் மூலமாக அவருக்கு முதல் நாளிலிருந்தே அமித்ஷா கண்காணிக்க ஆரம்பித்து விட்டார் அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. ஜெகதீப் தன்கரை யார் என்று கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக அதுவும் ஐம்பது நாள் ஆச்சு அவர் ராஜினாமா பண்ணி, அந்த ஐம்பதாவது நாளில் பேச வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியினர் கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்த்து கடிதம் எழுதுவதை போல எழுதுவதை பார்க்க முடியுது. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது bjp யை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் என்பது அவர்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு சரிவை தான் கொடுத்திருக்கிறது. அந்த சரிவான பிம்பத்தை இன்னைக்கு பொதுமக்களுக்கு போட்டு காட்டிருச்சு அப்படின்றதான் யதார்த்த உண்மை. நன்றி.